உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணும். பண்ணுவீங்களா? நாம இவ்வளவு நேரம் மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. நம்முடைய கூட்டணி சின்னம் தீப்பெட்டி சின்னத்துல நான் தப்பு பண்ணாலும் நீங்க தெளிவா இருக்கீங்க.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் உதயநிதி வந்து தண்ணியை போட்டு உளறாரா இல்லை அவர் சும்மா நார்மலாக பேசும்போதே அவர் வந்து உளறாரா அப்படின்னு சொல்லி தரல, உளறு உளர்னு உளறி வைக்கிறாரு. அதில் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் ஃபுல்லாக வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. Udhayanidhistalin வந்து திருச்சியில் வந்து பேசுகிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து உதயசூரியன் சின்னத்தில் வந்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஆக்சுவலாக அவங்க வந்து தீப்பெட்டி சின்னத்தில் தான் இந்த கூட்டணி கட்சியான மதிமுக நிற்குது. மதிமுக வேட்பாளர் துரை வைகோ தான் ஆதரித்து பேசுகிறாரு. பேசும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வந்து உளறாரு. அப்படியே வந்து எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து அப்படியே தண்ணியை போட்டு பேசுகிற மாதிரியே ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. உடனே கீழே இருக்க மக்கள்லாம் வந்து சுதாரிச்சுக்கிட்டாங்க. தீப்பெட்டி சின்னத்தில் வந்து ஓட்டு கேளுங்க, தீப்பெட்டி சின்னத்தில் வந்து ஓட்டு கேளுங்க அப்படிங்கவும் உடனே அண்ணன் உதயநிதி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு எல்லா தீப்பெட்டி சின்னத்தில் வந்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே அந்த போதையில் இருக்காரா இல்லை போதையில் இல்லாமல் நார்மலாக வந்து உளறாரா அப்படிங்கிற மாதிரி தெரில. அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து இணையத்தில் பரவிட்டு இருக்கு. சொன்னாலும் சொல்ல முடியாது, போட்டிருந்தாலும் போட்டிருக்கலாம். ஏன்னா நிறைய பிராந்தி கடைகளை தமிழ்நாடு நடத்துறது இவங்க தான். அது மட்டும் இல்லாமல் பிராந்தி கம்பெனியை வச்சு நடத்துகிறவங்களும் DMK and DMK family, TR Balu, அதுக்கப்புறம் கனிமொழி அக்காவுக்கெல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அண்ணன் ஒரு வேளை வந்து ட்ரிங்க் அடிச்சு தான் பேசியிருப்பாரோ, இல்லாட்டினா எப்படிங்க இப்படி பேச முடியும்? அங்கே போய் தீப்பெட்டி சின்னத்துக்கு ஓட்டு கேட்காம எப்படி வந்து இவர் உதயசூரிய சின்னத்துக்கு வந்து ஓட்டு கேட்க முடியும்? 1 2 1008 வாட்டி வந்து உளறி வச்சிருக்காரு. ஜூன் 4ஆம் தேதி தான் அந்த மாதிரி எலெக்ஷன் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த மாதிரி 1 2 வந்து மாற்றி பேசினா பரவாயில்ல, இல்லை பேசும்போது ஸ்லிப் ஆனால் கூட பரவாயில்ல, இதில் ஏதோ தண்ணியை போட்டு பேசுகிற மாதிரியே ஒரு ஃப்ளோவாக வந்து தெரியுது. பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.